முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்று இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கான காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை மானிய கோரிக்கைகள் மீதான விவாதத்தில் பங்கேற்று பதிலளிக்க சட்டப்பேரவைக்கு வருகை தந்தபோது தலைமைச் செயலாளர் உள்ளிட்டோர் மலர்கொத்து வழங்கி வரவேற்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா இன்று இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கான காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை மானிய கோரிக்கைகள் மீதான விவாதத்தில் பங்கேற்று பதிலளிக்க சட்டப்பேரவைக்கு வருகை தந்தபோது தலைமைச் செயலாளர் திரு கு ஞானதேசிகன் மலர்கொத்து வழங்கி வரவேற்றார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்று இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிற்கான காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை மானிய கோரிக்கைகள் மீதான விவாதத்தில் பங்கேற்று பதிலளிக்க சட்டப்பேரவைக்கு வருகை தந்தபோது தமிழ்நாடு அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன் மலர்கொத்து வழங்கி வரவேற்றார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்று இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிற்கான காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை மானிய கோரிக்கைகள் மீதான விவாதத்தில் பங்கேற்று பதிலளிக்க சட்டப்பேரவைக்கு வருகை தந்தபோது உள்துறை முதன்மைச் செயலாளர் திரு அபூர்வ வர்மா மலர்கொத்து வழங்கி வரவேற்றார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்று இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிற்கான காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை மானிய கோரிக்கைகள் மீதான விவாதத்தில் பங்கேற்று பதிலளிக்க சட்டப்பேரவைக்கு வருகை தந்தபோது காவல்துறை தலைமை இயக்குநர் திரு அசோக் குமார் மலர்கொத்து வழங்கி வரவேற்றார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்று இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிற்கான காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை மானிய கோரிக்கைகள் மீதான விவாதத்தில் பங்கேற்று பதிலளிக்க சட்டப்பேரவைக்கு வருகை தந்தபோது சென்னை பெருநகர காவல்துறை ஆணையர் திரு எஸ் ஜார்ஜ் மலர்கொத்து வழங்கி வரவேற்றார்.